ஓம் ஸ்ரீ வெங்கடேஸ்வராய நம. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோயிலில் வருடாந்திர ஸ்ரீவாரி பிரம்மோற்சவம் செப்டம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் மாலை சிறப்பாக தொடங்கியது. இந்நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்திருந்த விழா மாலை ஆறு மணிக்கு வேத கோஷங்கள் முழங்கியதும் மங்கள இசை ஒலித்ததும் தங்க கொடிமரத்தில் கருடக்கொடி ஏற்றப்பட்டது. கருடக்கொடி ஏற்றும் நிகழ்வை முன்னிட்டு பக்தர்கள் கோவிந்தா கோவிந்தா என கோஷமிட்டு ஆனந்தத்தில் திளைத்தனர். சன்னிதானத்தில் விசேஷ பூஜைகள் நடைபெற திருப்பதி மலை முழுவதும் ஆன்மீக திருவிழா சூழலை ஒத்த காட்சியளித்தது. பிரம்மோற்சவத்தை முன்னிட்டு கோயில் வளாகம் முழுவதும் மின் விளக்குகள், பூ அலங்காரங்கள் என அற்புதமாக அலங்கரிக்கப்பட்டுள்ளது. பக்தர்களின் வசதிக்காக திருப்பதி தேவஸ்தானம் பல்வேறு ஏற்பாடுகளை செய்துள்ளது. வரும் ஒன்பது நாட்கள் நடைபெறும் பிரம்மோற்சவத்தில் ஏழுமலையான் பல்வேறு வாகனங்களில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். அதற்காக கோடிக்கணக்கான பக்தர்கள் திருப்பதியில் தரிசனம் செய்ய வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது.
वो वयं वयं वो वो वयं प्रमिनाम प्रमिनाम वयं वो वो वयं प्रमिनाम वयं प्रमिनाम प्रमिनाम वयं वयं प्रमिनाम व्रतानि व्रतानि प्रमिनाम वयं वयं प्रमिनाम व्रतानि प्रमिनाम व्रतानि व्रतानि प्रमिनाम प्रमिनाम व्रतानि विदुषां विदुषां व्रतानि प्रमिनाम प्रमि।